அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த டாபிக் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு பேசுறதுக்கான கண்டென்ட் நிறையா இருக்குது. எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தான் ஒரு சின்ன தடங்கலாக இருந்தது. ஸோ அதை நான் என்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன். நான் ஒரு வேஸ்ட் ஆஃப் the time தான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு 2 நிமிஷமோ இல்லை 3 நிமிஷமோ இது பேசுறது வேஸ்ட்டு தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேசுறதுன்னா என்கிட்ட இருந்தே ஆரம்பித்தா இது நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். ஸோ என்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு போர் அடிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு போயிடுறேன். இப்போது காதல் அப்படிங்கிறது பள்ளி பருவ காதல் இருக்குல்ல. இப்போ நான் படிக்கும் போதெல்லாம் அந்த பள்ளி பருவ காதல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. என்னன்னே தெரியாது மீன்ஸ் நான் அதில் ஈடுபாடு வச்சுக்கல. அப்பையிலேருந்தே எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருந்தது. அந்த பள்ளி பருவத்தில் வந்து என்னோட நண்பர்கள்லாம் 2-3 பேர்லாம் இப்போ அந்த டைமில் காதல் அவங்களுக்குலாம் இருந்தது. அவங்களாம் லவ் பண்ணிட்டு இருந்தானுங்க. நம்ம அதுக்கு ஹெல்ப் கூட பண்ணதில்லைன்னு வச்சுங்களேன். அவங்க நின்று அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம இங்கே நின்று அப்படியே ஓரமாக, ஏய் இங்கே பாருடா அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறாடா அப்படிங்கிற அந்த அந்த சுச்சுவேஷனில் தான் இருந்தேன். அது ஏன் அப்படின்னா, நான் படிக்கும்போது என்னோட மைண்டில் ஒரு சின்ன தாட் இருக்கும்ல, என்னன்னா நான் எப்பேற்பட்ட கேரக்டர்னா, ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து நம்ம போய் எதுக்கு பேசணும், ஒரு மாதிரி பிடிக்காம இருக்கலாம், ஒரு வேளை ஷையாக இருக்கலாம், ஐயோ இவங்ககிட்ட எதுக்கு நம்ம போய் பேசணும். ஒரு பெண் வந்து என்கிட்ட பேசினாலுமே நான் அதுக்கு ஆன்சர் கூட பண்ண மாட்டேன்னு வச்சுங்களேன். அது எரிஞ்சு விழுகிறன்றது இல்லை, எனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கும். இப்போ பசங்கன்னா நம்ம ஜாலியாக பேசணும் வருவோம். பட் ஒரு பொண்ணு வந்து நம்மக்கிட்ட பேசினாலே நமக்கு ஒரு மாதிரி ஷையாக, ரொம்ப ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் ஆகும் எனக்கு. அதனால எனக்கு அந்த பள்ளி காதல் என்கிட்ட இல்லை. அப்புறம் காலேஜ் காதல் இருந்தான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு 100% வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் காலேஜே போகல. காலேஜுனா நம்ம படிக்காதனால அதனால அந்த காதல் வர்றதுக்கான சான்சஸ் நம்மக்கிட்ட இல்லை. அப்படியே வந்தோன்னா கட் பண்ணோம்னா ஒரு 24 வயசு ஆச்சுங்க எனக்கு. அப்போ ஒரு காதல் வந்தது எனக்கு. ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தது அந்த காதல். என்னன்னா நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு சண்டை வரும், திடீர்னு அதெல்லாம் சின்ன சின்னது ஓகே. பட் என்னன்னா எனக்கு அந்த பொண்ணு செட் ஆகலையே, இல்லை அந்த பொண்ணுக்கு நான் செட் ஆகலையே என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நம்ம ஒன்று நினச்சோம்னா அந்த பொண்ணு ஒன்று நினைக்கும். நம்ம ஒன்று இப்போ இந்த இடத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள்னு வச்சுங்களேன், எனக்கு இந்த ஃபுட்டு பிடிச்சிச்சுன்னா எனக்கு இந்த ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த பொண்ணு ஒரு ஃபுட்டை சொல்லி அதை நாம வலுக்கட்டாயமாக சாப்பிட்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா அது அன்கம்ஃபர்டபுள் தானே. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருந்தது. அப்புறம் பார்த்தோம் ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தது. அப்புறம் செட் ஆகலைங்க, மியூச்சுவலாகவே பிரிஞ்சிட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் அந்த பொண்ணு நல்ல லைஃப்பில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கட்டும். இதுதான் என்னோட ஒரு குட்டி ஸ்டோரி. இது என்ன ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இது பேசுறதுக்கே ஒரு மாதிரி எனக்கு பிடிக்காம தான் இருந்தது. ஸோ எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுக்காக தான் நான் இதை வச்சு ஆரம்பித்தேன். ஸோ அது மாதிரி தான் நமக்கு லவ்வுங்களை வந்து அது இல்லை. இப்போ 24 வயசு, 25, ஒரு 4 வருஷம் மேலே ஆச்சு. ஸோ இப்போ என் லைஃப் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. பீஸ்ஃபுல் மீன்ஸ் அவ்வளோ பணம் சம்பாரிச்சு அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேனான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஸோ பிடிச்சதை செய்கிறேன். நான் நிறைய ட்ராவல் பண்ணுவேன். பிடிச்ச வேலையில தான் இப்போ இருக்கேன். வண்டி ஓட்டுறதா எனக்கு பிடிச்ச வேலை. ஸோ நான் ஒரு டிரைவராக தான் இருக்கேன். எனக்கு அது ஒன்றும் 100% கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ராவல் பண்ணுவேன், எல்லா இடத்துக்கும் போகணும். மேக்ஸிமம் ஃபுடீஸ் கிடையாது. அந்த ட்ராவல் போகிற இடத்துல நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு நீட்டாக ஒரு மனநிறைவோடு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய பணக்காரனாவோ அப்படி இப்படின்லாம் இல்லாமல் நைட்டு ஒரு படுத்தோம்னா ஒரு பாட்காஸ்ட்டோ, ஒரு தமிழ் இப்போல்லாம் ஹிஸ்ட்ரி சேனல்ஸ் நிறைய ஆயிடுச்சு, பாட்காஸ்ட் சேனல்ஸ் நிறைய ஆயிடுச்சு. ஒரு ஹெட்ஃபோனை போட்டு கேட்டுட்டு படுத்தோன்னா ஷார்ப்பாக ஒரு 10 மணிலேருந்து 10:30க்குள்ளெல்லாம் தூங்கிடுறேன். அதே மாதிரி காலையில் ஒரு 5 இல்லை 6 மணிக்குள்ளெல்லாம் எந்திரிச்சிடறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட்டோட இருக்கேன். ஒரு மாதிரி மகிழ்ச்சியோடு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு அலையாமல் ஒரு பீஸ்ஃபுல்லோட லைஃபோட இருக்கேன், அவ்வளோதான். காதல் தேவையான்னு கேட்டிங்கன்னா இது என்னோட ஒப்பீனியன், நீங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது உங்கள் இஷ்டம். ஸோ லைஃபுக்கு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் எல்லாரும் காதல் நினைப்பீங்க. ஆனால் அந்த காதல் வந்து லைஃப்பில் ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் கிடையாது. காதல் இல்லாமல் நம்ம உயிர் வாழ்ந்துடலாம், சரிங்களா? அது இல்லாமலாம் நம்ம ஈஸியாக உயிர் வாழ்ந்துடலாம், நம்மளால் போக முடியும். நமக்கு என்ன தேவை? நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல நேரத்துக்கு சாப்பிடணும், நல்ல சமுதாயத்தில் ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். ஸோ இதில் நம்ம வந்து உழைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மேலே இது பண்ணிடலாம். ஆனால் அந்த காதல் இருந்துட்டு நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஓப்பனாக சொல்கிறேன், எந்த அளவுக்கு வேஸ்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்ம வேலையவே செய்ய மாட்டோம். இப்போ நிறைய பேர் வேலை செய்கிறவங்க அந்த வீடியோஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு சின்ன பிரேக் டைம் கிடைச்சா கூட அது நமக்கானதாக இருக்காது. ஸோ நம்ம வந்து அவங்கள போயிட்டு என்ன பண்ணுற, இந்த மாதிரி பிரேக் டைமு நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, டீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து வரக்கூடிய பதில்கள் இப்போது மேக்ஸிமம் ம் ம் ம். இது வந்து ஒரு பையனுக்காகவோ இல்லை ஒரு பொண்ணுக்காகவோ நான் பேசலை, ஸோ பொதுவாக பேசுகிறேன். ஒரு பொண்ணு வந்து ஒரு சின்னதாக ஒரு பிரேக் டைம் கிடைக்கும், அதுக்கு கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டு தன்னுடைய காதலனுக்காக கூப்பிட்டு பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக பதில் சொல்லுவாப்புல. அதே தான் ஒரு பையன் வந்து அந்த பொண்ணுக்காக கால் பண்ணி கேட்டாங்கனாலும் அவங்க ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய நடந்துட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம காதலை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? பிடிக்கலன்னா மியூச்சுவலாக பிரிஞ்சிடணும். ஸோ ஒரு மாதிரி கோபத்தோடயோ ஒரு மாதிரி வெறுப்போடையோ நம்ம இது பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம எவ்வளோ நாள் தான் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கிறது. ஒரு சிந்தனை ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றா இருந்தாதான் செயல்பட முடியும்னு வந்து காதலில் ஒரு முக்கியமான இதுங்க. இப்போ நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், அவங்க ஒன்று நினைப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை மாற்றிக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்க முடியாதுல்ல, ஃபுல்லாக மாற்றிக்கவும் முடியாது. ஸோ நீங்கள் நிறைய மாறி இருப்பீங்க, பட் அவங்க அதை வந்து இன்னும் மாறு இன்னும் மாறுன்ற போது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நூலை எவ்வளோ இப்படி இழுத்தா ஒரு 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 அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப இழுத்தோம்னா அந்து போயிடலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழலாம். அதுக்காக அப்படியே நம்ம ரொம்ப நாள் இருந்தோம்னு வச்சுங்களேன், அது போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் ஒரு வேஸ்ட் ஆஃப் the time. காதலில் வந்து நம்ம கவனம் செலுத்துறதுக்கு நம்மளோட வேலையிலையோ நம்மளோட படிப்புலையோ நிறைய நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறது, இதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப் எங்கேயோ போயிருக்கும். ஸோ இப்போ எனக்கு அந்த லவ் இருந்த டைம்லாம் என்னால் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல. ஒரு ஒர்க்கில் நம்ம தெளிவு இல்லாமல் இருப்போம், மைண்ட் ஏதோ ஒன்று இருக்கும். நம்ம சின்னதாக பிரேக் கிடைச்சா கூட எடுத்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி அதை விட்டுருங்க, என்னோட இதை விட்டுருங்க. ஸோ பொதுவாக சொல்கிறேன், நம்ம இப்போ அவங்களுக்காக நிறைய பண்ணணும்னு நினைப்போம், அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அது செட் ஆகாது. 20+ விட்டுருங்க, அண்டர் 20, அதாவது 20 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து படிக்கிற வயசுல ஸோ காதல் தேவையானு கேட்டிங்கன்னா அது உங்கள் விருப்பம், அதை நீங்கள் பண்ணிக்கிங்க, அது பண்ணிங்க. நான் சொல்றது ஒரு 2 நிமிஷம் கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் காதல் இல்லாமல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட காதல் இல்லைன்னா நீங்கள் ஏதோ உண்மையாலுமே ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அண்டர் 20 நீங்களாம், ஏன்னா நீங்கள் ஒரு ஜாலியாக விளையாடலாம். ஏன்னா 20 வயசுக்குள்ளே தான் நம்ம விளையாட முடியும், ஓடி ஆடி சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா இதுதான் நமக்கான வயசும் கூட. ஸோ அதனால ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணதுனால தான் உங்களால் காதல் இல்லாமல் இருக்கு. ஸோ நீங்கள் இப்படியே இருந்துருங்க. ஸோ ஒரு காதல்னு பண்ணிட்டீங்கனாலே அண்டர் 20க்குள்ளெல்லாம் வர்றதுக்கு பேர் காதல் கிடையாது. என்னோட பர்சனல் அது. நான் அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அது பேர் காதல் கிடையாது, அது வந்து ஒரு ஈர்ப்புன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான். 20+ங்கிறது வந்து நம்ம நமக்காக மட்டும் வாழ முடியாது அந்த ஏஜுக்கு மேலே. ஸோ அம்மா அப்பாவும் பார்க்கணும்ல, ஃபேமிலியும் பார்க்கணும்ல. ஸோ அதனால அந்த 20+ தான் நம்ம யாருங்கிறது நம்ம ப்ரூஃப் பண்ண முடியும். ஸோ அண்டர் 20 வரைக்குமே நம்ம வந்து ஒரு பேரண்ட்ஸோட கட்டுப்பாட்டுலையோ தான் இருப்போம், பேரண்ட்ஸோட கட்டுப்பாட்டில் தான் இருப்போம் முழுக்க முழுக்க. ஸோ 20+ங்கிற போது படித்து முடிச்சுட்டு ஒரு 22, 23ங்கிறதெல்லாம் நம்ம வேலைக்கு போகிற டைம் கம்பல்சரி. அந்த டைமில் நம்ம வேலைக்கு போயே ஆகணும். நம்ம அம்மா அப்பா கட்டுப்பாட்டுல இருந்து கொஞ்சம் விலகி இருப்போம். ஸோ அந்த டைமில் உள்ள வரும் காதல். ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை ரெகுலராக போகிற பஸ்லேயோ இல்லை ரோட்லேயோ கடையிலையோ பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு அவங்க ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க, இன்னைக்கு ஒரு லைட்டாக பார்ப்பாங்க, நாளைக்கு பைக்கை கொண்டு போயிட்டு அதை வருவாங்களா வருவாங்களான்னு வெயிட் பண்ணுறது, அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு தானே. ஸோ அதனால் இந்த 23 வயசுக்கு மேலே தான் நம்ம இன்னும் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா அதுதான் நம்ம லைஃபோட கெரியரை வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங் படுத்திக்கிறதுக்கான இடம் அது. அந்த 20 ப்ளஸில் தான் நம்ம லைஃபோட அண்டர் 20 வரைக்குமே நம்ம ஒரு சில தப்புகள் அது இதுன்னு நடந்தாலும் ஓகே, மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் 20 ப்ளஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது வந்து நமக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எந்த அளவுக்கு தாக்கம்னா, நம்மளால் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு காதலுக்கு செலவு பண்ணுறத அதை நம்ம மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு மினிமம் 5 to 10 years ஆகுங்க. ஸோ இது என்னோட பர்சனல் கருத்து. நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்க ஏற்றுக்கலங்கிறது என்னோடது. உங்களோட விருப்பம் என்னன்றது நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஆனால் அந்த 23 வயசுக்கு மேலே தான் நம்ம இன்னும் தெளிவாகவும் நம்ம வேலையில் இன்னும் கடுமையாகவும் உழைச்சிட்டு இருக்கணும். அதே மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இப்போது பொண்ணும் ஒரே கேஸ்டாக இருப்பான், பையனும் ஒரே கேஸ்டாக இருப்பான், ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. வீட்டில் ஒத்துப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு சில வீட்டில் ஒத்துப்பாங்க. ஒரு சில வீட்டில் இப்போ ஒரு பையன் வந்து ஒரு மாதிரி பணக்காரனாக இருப்பான், பொண்ணு ஏழை பொண்ணாக இருக்கும். ஆனால் அந்த பையன் வீட்டில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, டேய் அவங்க வீட்டில் ஒன்றும் இல்லாமல் இருக்காங்க, என்னடா அந்த பிள்ளைய போய் கல்யாணம் பண்ணணுன்ற, என்னடா நீ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னா இருந்தால் அந்த பொண்ணை என்னடா கொண்டு வரும், ஒன்றும் இல்லை இல்லைடா அப்படின்னு பையன்கிட்ட சொல்லி மண்டையை கழுவுவாங்க. இதே பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், ஏண்டி உன்னை நாங்கள் எப்படி படிக்க வச்சோம், எந்த மாதிரி கட்டி கொடுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், இப்படிலாம் இது பண்ணினா நாங்கள் சூசைட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த பிள்ளைய லைட்டாக மைண்டை மாற்றி, பையன் ஏழையாக இருந்தால் அப்படி தான் பண்ணுவாங்க. இது வந்து ஒரே கேஸ்டுக்குள்ளே நடக்கிறது. இதனால நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே கேஸ்லாம் ஃபைல் ஆகிருக்கு. ஒரே கேஸ்டில் லவ் பண்ணி இது பண்ணி மேரேஜ் லெவலுக்கு போகிற போதெல்லாம் வெட்டி கொண்டிருக்காங்க. இது நடக்குதா? இதெல்லாம் வந்து அந்த லவ்னால வர்றது தான். இது வந்து அந்த லவ் இல்லாமல் நம்மளால வாழ முடியும் தானே. என் வீட்டில் பார்க்குற ஒரு பொண்ணை, நல்ல பொண்ணு, நம்ம வீட்டில் பார்க்குறவங்களுக்கு சாய்ஸ் வைப்போம். எனக்கு இல்லைங்க இந்த பொண்ணு வேண்டாம், இந்த பொண்ணு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நம்ம சாய்ஸ் வைப்போம். அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க அவங்களும் வீட்லேயும். சரி நம்ம பையனுக்கு நல்ல பையனை தான் நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்ம பொண்ணுக்கு நல்ல பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம அவங்களும் நினைப்பாங்க. நம்மளும் சாய்ஸ் வைக்கல. நம்ம ஒரே கேள்வியை கேட்கலாம், என்ன நான் யாரையும் லவ் பண்ணனா, என்ன பண்ணேன், எனக்கு இந்த பையன் பிடிக்கல, இந்த பொண்ணை பிடிக்கல, எனக்கு வேற ஏதாவது பாருங்க அப்படின்னு சொல்லி சாய்ஸ் வைக்கலாம். ஸோ அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு போறவங்க அப்படியே இதில் விட்டுட்டு கட் பண்ண இந்த பக்கம் இந்த பையன் கீழ் ஜாதியாக இருப்பான், பொண்ணு மேல் ஜாதியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இதெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. எங்கே போய் முடியுங்கிறது நீங்கள் உங்களுக்கே தெரியும்.